பேரண்ட்ஸ் என்ன நினைக்கிறாங்க, இந்த மாதிரி ஒரு குழந்தை நம்ம வீட்டில் இருந்தால் அண்ணனுக்கு கல்யாணம் ஆகுது, அக்கா கல்யாணம் ஆகாது, நைபர்ஸ் என்ன சொல்லிடுவாங்க, நம்ம ரிலேஷன்ஸ் என்ன ஆகிடும். அதே மாதிரி அதுவும் தாண்டி இந்த ஜாதி அந்த மாதிரி கொண்டு போயிடுறாங்க. அந்த மா நம்ம பரம்பரையில் இந்த மாதிரி ஒரு அப்படி கொண்டு போயிடுறாங்க. முழுசாக மாறிட்டாங்களா, திருநங்கைகளும் மாறிட்டாங்களா, எல்லாரும் வேலைக்கு போகிறாங்களா அப்படின்னா இல்லை. குறைஞ்சாலும் அந்த பாலியல் தொழிலில் ஈடுபடுறதும் யாசகம் பண்ணுறதும் நடந்துன்னு தான் இருக்குது. ஏன்னா அவங்களோட வேற வழி இல்லாததான் அவங்க அந்த வழியில் இருக்காங்க.
அப்போல்லாம் வந்து சீரியஸ்லி நான் வந்து பையனாக இருக்கும் போது டிரான்ஸ்ஜெண்டர்ஸை பார்த்தாலே பயப்படுவேன். She's a begging the shops அப்படிலாம் பண்ணுவாங்களே, அவங்க ஏன் இப்படி பண்ணுறாங்க ஒரு மாதிரி வந்து கூப்பிடுவாங்க. நான் ஸ்கூல் படிக்கும் போது அவங்களாம் கூப்பிடுவாங்க, அப்போல்லாம் பயப்படுவேன். ஆனால் எனக்கு அவங்கள மாதிரி மாறணும் அப்படின்னு ரொம்ப ஆசையாக இருக்கும்.
திருநங்கை சுதா ஒரு காலத்தில் தனது பெற்றோரால் இந்த சமூகத்தால் நிராகரிக்கப்பட்ட இவர் இன்று தனது சமூக மக்களின் முன்னேற்றத்திற்காக கடுமையாக உழைத்து வருகிறார். பெற்றோரால் துரத்தப்பட்டு எந்த ஆதரவுமே இல்லாமல் இந்த சமூகத்தில் தனித்து விடப்படும் தன்னை போன்ற திருநங்கைகளுக்கு தோழி என்ற அமைப்பு மூலம் ஆதரவு தூணாக நிற்கிறார் சுதா.
தனியாக திருநங்கைகளுக்காக ஒரு நிறுவனம் இருக்கணும், அவங்களோட ரைட்ஸ்க்காகவும் அவங்களோட ஹெல்த்துக்காகவும் நம்ம போராடணுன்ற ஆரம்பிச்சது தான் தோழி. தோழியில் பார்த்திங்கன்னா இந்த கிராஸ் ரூட் லெவலில் இருக்கிற திருநங்கைகளுக்கு அரசாங்கத்து மூலமாக கிடைக்கிற கிடைக்கிற எல்லா சே திட்டங்களும் கொண்டு போய் சேர்க்கறது தோழியோட வேலை. அதே நேரத்தில் அவங்களுக்கு ஹெல்த் ஓரியன்டாக, அதாவது வந்துட்டு ஹெச்ஐவியாக இருக்கலாம், இல்லை அதை தாண்டி அவங்களோட உடல் இப்போ இருக்கிற காலகட்டத்தில் சுகர் அந்த மாதிரி இருக்கலாம். நம்ம நிறைய டாக்டர்ஸ், பேராமெடிக்கல் ஸ்டாஃப்ஸ்க்கெல்லாம் சென்சிடைசேஷன் ப்ரோக்ராம்ஸ் வச்சு அவங்களுக்கு அந்த இடத்துல ஒரு சுமூகமான சூழ்நிலை உருவாக்கி நம்ம நெட்வொர்க்கிங் அவங்களுக்கு கொடுத்துன்னு இருக்கோம். அதே நேரத்தில் நிறைய பேரண்ட்ஸ் மத்தியிலையும் ஏற்றுக்கொள்ளாத திருநங்கை பேரண்ட்ஸ் மத்தியில் அவங்களுக்கு நல்ல ஒரு அட்வொகேசி கொடுத்துன்னு இருக்கோம். சோஷியல் என்டர்டெயின்மெண்ட்ஸ்ன்னு சொல்லுவாங்கள்ல, அவங்களுக்கு ration card, Aadhaar card, voter I D, passport, கசட்டில் name change பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்களும் தோழி அமைப்பில் பண்ணின்னு இருக்காங்க. அதை தாண்டி என்னோட ஆக்டிவிசமில் நான் ஹெல்ப் பண்ண திருநங்கைகள் பார்த்திங்கன்னா நிறைய பேர் இருக்காங்க. மேபி அவங்களுக்கு நான் ஏதாவது ஒரு இடத்துல உதவி பண்ணியிருப்பேன். அது எல்டர்ஸாக இருக்கலாம், யங்கர்ஸாக இருக்கலாம். மேபி அவங்க அரசாங்க வேலைக்காகவோ இல்லை அவங்களோட ப்ரைவேட் செக்டரில் அவங்க படித்த படிப்புக்காக வேலைக்காகவோ, மற்றும் இந்த உணவு கடைகள், அந்த ரோடோரத்தில் கடைகள் வச்சுருக்கிற திருநங்கைகளுக்கு உதவி பண்ணியிருக்கோம்.
நான் எனக்கு வந்து நான் ஸ்கூல் படிக்கும் போது வந்து எயித்து எயித்துலேருந்தே எனக்கு ஒரு மாதிரி ஒரு ஃபெமைன் டைப்பில் தான் ஒரு பொண்ணு மாதிரி சந்தனம் வைப்பேன். வாஸ்லின் லிப்ஸ்டிக்லாம் அடிக்க மாட்டேன், வாஸ்லின் அந்த லிப் லைனர்லாம் அடிப்பேன். அந்த சுர்மா அப்படிலாம் தேய்ச்சிட்டு போவேன். ஸ்கூலில் வந்து தெரியும் இந்த மாதிரி பொண்ணு மாதிரி பண்ணுவேன் அப்படின்லாம் தெரியும். Then after வீட்டில் சம் ப்ராப்ளம்ஸ் ஆகி நான் இந்த மாதிரி சேஞ்ச் ஆகுறேன் அப்படின்ட்டு என்னை வீட்டை விட்டு அனுப்பிட்டாங்க. நானே தான் வந்து வீட்டை விட்டு அனுப்பலை. அதுக்கப்புறம் எனக்கு ஒரு எய்ம் வந்தது, நம்ம காலேஜ் நம்ம டுவெல்த் வரைக்கும் முடிச்சிருக்கோமே, ஸ்டடி பண்ணியிருக்கோமே, நம்ம எதுக்கு இன்னும் மேற்கொண்டு படிக்கக்கூடாது. சேஞ்ச் ஒன் இயர் வீட்லேயே இருந்துட்டு ஃபுல்லாக கன்வெர்டட் ஆகிட்டு ஃபுல்லாக சேஞ்ச் ஆகிட்டு சரி நம்ம திருப்பி படிக்கலாம் அப்படின்ட்டு சுதா நானி இருக்காங்க, அவங்க மூலியமாக தோழி மூலியமாக நான் வந்து எம்ஜிஆர் யூனிவர்சிட்டிக்கு போனேன். பிஜி மூ பிஜி படிக்கலாம் அப்படின்ட்டு நான் லயோலாவில் போய் கேட்டேன். லயோலா ஃபாதர் ஜஸ்டின் ஃபாதர் இருக்கார், அவர் மூலியமாக தோழி சுதாயா மூலியமாக அதுக்கப்புறம் சகோதரன் மூலியமாக தான் நாங்கள் வந்து அங்கே போய் ஷீட் வாங்கினோம். அதாவது டிரான்ஸ்ஜெண்டரில் பார்த்தீங்கன்னா டாக்டர் இருக்காங்க, போலீஸ் இருக்காங்க, அட்வொகேட் இருக்காங்க. பட் டீச்சிங் லைனில் ஒரு கல்வித்துறையில் வந்து யாருமே இல்லை. அது வந்து நானாக இருக்கணும், ஃபஸ்ட்டு டிரான்ஸ்ஜெண்டராக ஒரு கல்வித்துறையில் நான் சாதிக்கணும்னு ஆசைப்படுறேன். கண்டிப்பாக நான் சாதிப்பேன்னு எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது.
சுதா தற்போது தமிழக அரசின் திருநங்கைகள் நல வாரிய உறுப்பினராகவும் இருக்கிறார். இந்த உயரத்தை எட்ட அவர் கடந்து வந்த பாதை அவ்வளவு எளிமையானதல்ல.
சின்ன வயசில் அப்போ நாங்கள் வீட்டை விட்டு வரும்போது நைன்டீன் நைன்டி நைன் டூ தௌசண்ட்லலாம் வந்துட்டு திருநங்கைகள் பற்றியான அவ்வளோ புரிதல் இல்லை. அப்போல்லாம் கிண்டல், கேலி, வேறு மாதிரி பேர்கள் வச்சு கூப்பிடுறது அந்த மாதிரி தான் இருக்கும். அப்போ இருக்கிற அந்த படிப்பு வச்சு அதுக்கு என்ன வேலை கிடைக்குமோ அந்த மாதிரி தேடும்போது பார்த்திங்கன்னா யாருமே கதவுகள் திறக்கல, லாக் தான். மீன் அந்த செக்யூரிட்டி கூட எங்களை மதிக்கிறது இல்லை அந்த காலகட்டத்தில். இந்த முயற்சிகள், வேலைக்கான முயற்சிகள் ப பண்ணி தோல்வி அடைஞ்சு அடுத்தது யாசகத்துக்காக, அதாவது பிச்சை எடுக்கிறதுக்காக நான் போனேன். அப்போது முதல் வாட்டி நான் கை நீட்டுறேன். அப்போ அவங்க கொடுக்க போகிறது என்ன ஒரு ரூபா தான். மேபி அது ஒரு ரூபா அப்போ பெரிய விஷயமா தான் எனக்கு இருந்தது. பட் அந்த ஒரு ரூபா கொடுத்துட்டு அவங்க என்னை திட்டினாங்க. ஏன் கை கால்லாம் நல்லா தானே இருக்குது அப்படின்ற மாதிரி ஒரு மாதிரி திட்டினாங்க. அப்போ எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. நம்ம முயற்சி தான் பண்ணோம், ஆனால் வந்துட்டு இவங்க தான் வேலை கொடுக்கல, வேலை செய்கிறேன்னு சொன்னப்போ இவங்க மறுத்தாங்களே அப்படின்ற மாதிரி யோசித்தேன். அன்னைக்கு நான் ரொம்ப உணர்ந்தேன், அடுத்தடுத்த வர ஜென்ரேஷன் கண்டிப்பாக அவங்க ஒரு நல்ல படிப்போட வெளில வரணும், அடுத்தது அவங்க எல்லா துறையில இருக்கணுன்றது யோசிச்சேன்.
சுதா நானி தான் எனக்கு ஒரு ரோல் மாடலே. சீரியஸ்லி அவங்க ரொம்ப ஹையன் லேடின்னு தான் நான் சொல்ல முடியும். சீரியஸ்லி அவங்க தான் எனக்கு இது வரைக்கும் வெல் விஷர், ரோல் மாடல் எல்லாமே அவங்க தான் எனக்கு ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. அவங்க தான் என்ன நான் நீ படிக்கணும்னு சொல்லி அவங்க தான் எவ்வளோ முயற்சி செஞ்சு அவங்களும் இப்போ சொல்கிறாங்க, நீ இதை இந்த டிகிரியை முடிச்சுட்டு நான் உனக்கு கண்டிப்பாக நான் ஒரு ஒர்க் ஜாப் வாங்கி தரேன், நீ நல்ல வேலைக்கு போய் நல்லா சம்பாரிச்சு நீ லைஃப்பில் நல்லா செட்டில் ஆகுன்னு தான் சொல்கிறாங்க.
சாக்ஷி போன்று தோழி அமைப்பு மூலம் திருநங்கைகள் பலரும் பல்வேறு துறைகளில் தங்கள் தடத்தை பதித்து வருகின்றனர்.
குழந்தையா இருக்கும்போது அந்த திருநங்கையாக மாறப்போகிற அந்த வயதில் அந்த பெற்றோர்கள் தான் அவங்கள நல்ல ஒரு நிலைமைக்கு கொண்டு வரணும்னு நான் சொல்லுவேன். ஏன் அப்படின்னா, அவங்க முழுமையாக படிக்கணும் அப்படின்னா அந்த திருநங்கை மாறக்கூடிய இருக்கிற திருநங்கையில் அவங்க ஒரு நல்ல ஸ்பெஷல் சைல்டாக கேர் பண்ணி தொடர்ந்து அவங்க படிக்க முயற்சி பண்ணாங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த குழந்தை படித்து தான் ஆசைப்படுற மாதிரியே வளர்றதுக்கு வீட்லேயே ஒரு சுமூகமான சூழ்நிலை உருவாக்கி கொடுத்தாங்க. அந்த குழந்தை ஆஸ் யூஷுவல் படிப்பு முடிச்சு அடுத்தது எங்கே போகும்? ஒரு வேலைக்கு தான் போகும். ஸோ நம்ம அப்போ சமுதாயத்தை குறை சொல்ல வேண்டிய அவசியமே இருக்காது.